ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இது திருப்பாவையின் மூன்றாவது பாடல். இந்த மூணாவது பாட்டை ஒரு வாழ்த்து பாடல் அப்படின்னே சொல்லலாம். இப்ப கண்ணனை நம்ம போற்றி புகழ்றோம், அதுக்குன்னு ஒரு பயன் இருக்கணும்ல, அது என்ன அப்படிங்கிற விவரத்தை ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. இந்த பாடல் தொடங்கும் போதே ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு கண்ணனை சொல்றாங்க. இது வந்து ஒரு வரலாறு நமக்கு தெரியும். மாவலி மன்னன்ட்ட போய் வாமன அவதாரத்துல எனக்கு மூணு அடி மண்ணு வேணும்னு கேட்கல, உங்க அளவுக்கு நீங்க மூணு அடி மண்ணு அளந்து எடுத்துக்கோங்கன்னு தாரை வார்த்து நீர் ஊட்டினதுக்கு அப்புறம் வாமன அவதாரத்தில் இருந்த கண்ணன் பெரும் ரூபம் எடுத்து ஒரு அடியில மண்ணையும் இன்னொரு அடியில விண்ணையும் இன்னொரு அடிக்கு எங்க போவன்னு தெரியாம மாவலி மன்னனோட தலையிலையும் கால் வச்சாரு அப்படின்னு தெரியும். இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன்னு சொல்றாங்க. கவனிக்க வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்னா உத்தமன். எதுக்கு வந்து உத்தமன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, அதமன், மத்திமன், உத்தமன்னு மூணு பேர் இருக்காங்களாம். இந்த அதமன் யார் அப்படின்னா எப்பயுமே அடுத்தவங்களுக்கு ஏதாவது கெட்டது நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம், அவங்கதான் அதமனா. மத்திமன் யார் அப்படின்னா அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்களாம், அவங்க குடும்பம் உண்டு பிள்ளை உண்டு பொழப்பு உண்டுன்னு இருப்பாங்களாம். இந்த உத்தமன்கிறவர் யார் அப்படின்னா மற்றவங்களுக்காக தன்னை தாழ்த்தி கொள்ளவும் தன்னை உயர்த்தி கொள்ளவும் தயாரா இருப்பாங்க தெரியுமா, அவங்கதான் உத்தமனா. இந்த உலக மக்களின் நன்மைக்காக தன்னை வாமன அவதாரமாக சிறுவனாக ஆக்கி கொண்ட அந்த கண்ணன் உத்தமன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, அவர் பேரை சொல்லி சாட்சி நீர் ஆடினால், நம்ம காலையில நீராடணும்னா எதுக்கும் ஒரு பலன் இருக்கணும்ல, அதனால என்ன பலன் அப்படின்னா அதை வருஷப்படுத்துறாங்க. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யுதுன்னு சொல்றாங்க. மழை பெய்யும், மழை எப்படி பெய்யும்? தீங்கின்றி பெய்யும். இப்ப சென்னையில மழை வெள்ளம் வந்திருக்கே, அப்படி கிடையாது, தீங்கு இல்லாம யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம மழை பெய்யணும்னு சொல்றாங்க. அது எப்படிங்க தீங்கு இல்லாம மழை பெய்யறது அப்படின்னா அதுக்கும் ஆண்டாள் அம்மா ஒரு வரையறை சொல்றாங்க. திங்கள் மும்மாறி பெய்யுது, ஒரு மாசத்துக்கு மூணு தடவை பெய்யணும். ஒன்பது நாள் வெயிலும் ஒரு நாள் மழையுமா ஒரு மாசத்துக்கு மூணு தடவை தான் மழை பெய்யணும்னு சொல்றாங்க. இந்த மும்மாறி யாருக்காக பெய்யுமா?
அறம் வளர்க்கிற வேதியர்களுக்காக ஒரு மழை பெய்யுமா. அப்புறம் மக்களை காக்கிற அரசர்களுக்காக ஒரு மழை பெய்யுமா. கற்பு நிறைந்த பெண்களுக்காக ஒரு மழை பெய்யுமா. இதுதான் மாசத்துல மூணு மாறி பொழியிறதுன்னு சொல்றாங்க. மொத இது. அதுக்கப்புறம் ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகலன்னு சொல்றாங்க. நெல்லு பயிர் இருக்கு பாத்தீங்களா, அது ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்குமா. ஆள் உயரத்துக்கு வளர்ந்த அந்த நெல்லுக்கு இடையில தண்ணி பாய்ச்சுவாங்கல்ல, அந்த வாய்க்கால்ல கயல் உகல மீன் கிடக்குமா. எவ்வளவு பெரிய செல்வம் நிறைந்த இடத்த இயற்கை காட்சியே இது இதுல சொல்றாங்க. அடுத்து பூங்குவளை போதில், இந்த குவளை மலர் இருக்குல்ல, குவளை மலர்ல இந்த பொறி வண்டு வண்டு போய் தேன் குடிக்குமா. வயறு முட்டை தேன் குடிச்சிட்டு மயங்கி அந்த வண்டு அந்த குவளை போதில் குவளை மொட்டுலேயே இருக்குன்னு சொல்றாங்க. மேற்கொண்டு மாடுகள்ல பசுமாடுகள்ல பாலை கறக்கும் போது கறக்க முளைய பற்றின உடனே குடம் நிறைஞ்சு அந்த பசுக்கள் எல்லாம் வள்ளல் தன்மையோட அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கா. இவ்வளவு அழகான இவ்வளவு செல்வம் நிறைந்த ஒரு இடம், செல்வம் நிறைந்த வாழ்க்கை மக்களுக்கு கிடைக்கிறதுக்காக அந்த ஓங்கி உலகளந்த உத்தமனின் பேர்பாடி நீராடணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடல் முடிகிறது.